நாம் சாப்பிட்ற உணவு இருக்குல்ல, இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், வெண்ணெய், இந்த உணவை சாப்பிட்டா அழிக்கணுங்கிற அந்த சிந்தனையை தூண்டும் அது இந்த உணவு. அதனால தான் இந்த உலகத்தில் பாருங்கள், அழிவுகள் ஏன், போர், வன்முறைகள், குற்றங்கள், நோய்கள் இதெல்லாம் ஏன் உருவாகுதுன்னா, இந்த உணவை சாப்பிட்டாலே உடம்புக்குள்ளே முதல்ல வந்து நோய்கள் உருவாக ஆரம்பிச்சிடும், உடம்பு அழிய ஆரம்பிச்சிடும். அழிய ஆரம்பிக்கும் போது இந்த மூளை, இந்த உடம்புக்குள்ளே இருக்கிற அந்த மூளை எதை பற்றி சிந்திக்கும்? அழிவை பற்றி தான் சிந்திக்கும். நம்ம அழிவை நோக்கி போகிறோம், அப்போ அழிவை பற்றி சிந்திக்க ஆரம்பிச்சிடும். அதனால தான் இந்த உலகத்தில் இவ்வளோ அழிவுகள் நடக்குது. அதுவே நீங்கள் உங்கள் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கிற உணவுகளை சாப்பிட்டீங்கன்னா அப்போ அழிவுகளை பற்றி மறந்துடும், இந்த உடம்பே மறந்துடும். நம்ம உடம்பு இன்று நாம் சாப்பிடுகிற உணவால் இது நன்மை அழியப் போவதில்லை, அது வந்து பாதுகாக்கப்படுகிறது, உடல் நலன் என்பது பாதுகாக்கப்படுகிறது. அதனால் அழிவை பற்றி நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை அப்படிங்கிற அந்த உணர்வு வரும்போது நம்ம ஆக்கப்பூர்வமாக சிந்திக்க ஆரம்பிச்சிடும். அதனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏன் அழிவை பற்றி சிந்திக்கிறாங்க? இந்த உலகத்தை உலகத்தில் உள்ள இந்த பூமியில் உள்ள வ கனிம வளங்களை சுரண்டுறாங்க, அழிக்கிறாங்க, அணு ஆயுதங்கள் இதெல்லாம் எது எங்கேருந்து வருது? நாம் உண்ணுகிற உணவிலிருந்து தான் இது ஆரம்பிக்குது. ஏன்னா நாம் சாப்பிட்ற உணவு நமது உடலை அழிக்கக்கூடியது. நம்ம உடலை அழிச்சுக்கிட்டே நாம் எப்படி நல்ல விஷயத்தை பற்றி சிந்திக்க முடியும்? அழிப்ப அழி அழிக்கிற உணவுகளை சாப்பிட்டால் அழிவு அழிவான சிந்தனை தான் நமக்கு வரும். அதனால் ஆக்கப்பூர்வமான சிந்தனையை நாம் உருவாக்க வேண்டும், எதையும் அழிக்கக்கூடாது. இப்போ பிற உயிரினங்களை பார்த்தீங்கன்னா ஆடோ மாடோ இந்த பூமியை அழிக்கிறது இல்லை, அழிக்காமல் வாழ்ந்து கொண்டு இருக்கிறது. நாம தான் என்ன பண்ணுறோம், இந்த பூமியை அழித்து நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதை எடுத்து சுரண்டி நாம் வந்து நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம். இரும்பை சுரண்டுறோம், பெட்ரோலை உரியிறோம், அதை பூமிக்குள்ள இருக்கிற பெட்ரோலை உரியிறோம், எங்கே எது கிடைக்கும் போய் எல்லாத்தையும் அழித்து நாம் வாழணும்னு நினைக்கிறோம். நாம் ஒரு ஆடம்பர வாழ்க்கை வாழணும்னா இங்கே இருக்கிறத அழிக்க வேண்டியிருக்கு, நம்ம உடல் ஆரோக்கியத்தையும் அழிக்க வேண்டியிருக்கு. நம்ம ஆடம்ப கடினமாக உழைக்கணும். கடினமாக உழைச்சாலே அது உடம்பு கேடு தான், தூக்கம் இல்லாமல் போகுது, அதனால உடம்புல நோய் வருது. அப்புறம் இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், வெண்ணெய் இந்த உணவுகளை சாப்பிட்டா உடம்புல நோய் வருது, நோய் வந்து அழியுது. அப்படிங்கும்போது அந்த அந்த உடம்புல அழி உடம்பு அழியும் போது மூளையும் அழியுது, மூளையும் எல்லாமே சேர்ந்து தான் அழியுது. உடம்புன்னா என்னது? மூளை எல்லாம் சேர்ந்தது தான். அப்படி இருக்கும்போது அந்த மூளை எதை பற்றி சிந்திக்கும்? அது அழிவை பற்றி தான் சிந்திக்கும். அழி ஏன்னா அதுவும் அழிவை நோக்கி போகும்போது அது பயத்தில் என்ன பண்ணுது? அழிவை பற்றி தான் சிந்திக்குது. நாமளே அழியும் போது இந்த உலகமும் அழியணும் அப்படின்னு தான் அது யோசிக்கும். நாம் அழிவை நோக்கி போகிறோம், இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் சாப்பிட்றோம், மாமிசத்தை சாப்பிட்றோம், மீன் சாப் மீன் சாப்பிட்றோம், இதெல்லாம் சாப்பிட்டா உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்றோம், இதெல்லாம் நமக்கு நோயை தரப்போகுது, நம்ம உடம்பு இப்போ அழிவு நோக்கி போகுது. அப்படி இருக்கும்போது இந்த உலகத்தையும் நம்ம அழிச்சிட்டு தான் போகணும். நாம் பாதுகாக்கப்படும் போது தான், நம்ம உடம்பை நாம் பாதுகாக்கும் போது தான் மற்ற உடம்பையும் நம்ம பாதுகாப்போம், மற்ற இந்த உலகத்தையும் நம்ம பாதுகாக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். அப்போ நாம் வந்து நம்ம நம்ம உடம்பே அழிக்கிற உணவுகளை சாப்பிடும்போது நாம் அழிஞ்சா இப்போ நாம் அழிவை நோக்கி போகிறோம் அப்படிங்கிறது அது மூளைக்கு தெரிஞ்சு போச்சு. அப்போ இந்த உலகத்தையும் நம்ம அழிச்சிடணும் அப்படிங்கிற அந்த சிந்தனை. அப்போ அதற்கு அதற்கு ஒரு சிந்தனை தேவைப்படுகிறது. இந்த உலகத்தை அழிப்பதற்கு ஒரு சிந்தனை தேவைப்படுகிறது.
அதுதான் இன்றைக்கி சிந்திச்சுட்டு இருக்காங்க. இன்றைக்கி இயந்திர அறிவியல் உலக சிந்தனை இருக்குல்ல, பள்ளிக்கூடம், கல்லூரி, இது எல்லாமே வந்து இந்த உலகை எப்படி அழிப்பது என்பதை கற்றுக்கொள்ள, அதுக்கு அதுக்கு கூட நீ கற்றுக்கணும். இப்போ புத்தகத்தில் இருக்கிறது எல்லாமே என்னது? இந்த உலகத்தை எப்படி அழிக்கிறது, பூமியை வந்து எப்படி இரும்பு எடுக்கிறது, எப்படி அணு உலை இப்போ வந்து அணு ஆயுதங்களை தயாரிக்கிறாங்க. அவங்க பள்ளிக்கூடத்தில் படிச்சுட்டு தான் வராங்க. அதுக்கு தான் அந்த புத்தகத்தில் இருக்குது, எப்படி அணு ஆயுதத்தை தயாரிக்கணும், எப்படி ஏவுகணையை தயாரிக்கணும். பள்ளிக்கூடத்தில் படிக்காமல் அதை வர முடியுமா? அப்போ அந்த பள்ளிக்கூட கல்வி என்பது உங்களுக்கு எதை கற்றுக் கொடுக்கிறது? அழிப்பது எப்படி. நீ சும்மா அழிச்சிட முடியாது. நீ எதையுமே படிக்காமல் எழுத படிக்க தெரியாமலாம் இந்த உலகத்தை நீ அழிச்சிட முடியாது. இந்த உலகத்தை அழிக்கணும்னாலும் நீ பள்ளிக்கூடத்தில் போய் படிக்கணும். நீ அணு ஆயுதங்களை, அணுகுண்டுகளை, இந்த இந்த பூமியை நூறு முறை அழிப்பதற்கான அணு ஆயுதங்கள் இந்த அமெரிக்கா கிட்ட இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் அமெரிக்கா கிட்ட இருக்கிற அணு ஆயுதங்களை வைத்து இந்த பூமியை நூறு முறை அழிக்க முடியுமா அப்படின்னா, அப்போ சீனாக்காரங்க சும்மா இழைச்சவங்களாம் அவங்க வெளியே சொல்ல மாட்டாங்க. சீனாக்காரங்க கிட்ட இருக்கிற அணு ஆயுதங்களை பார்த்தீங்கன்னா அவனும் ஒரு நூறு முறை இந்த உலகத்தை அழிச்சிடலாம். அவ்வளோ அணு ஆயுதங்களை வச்சுருக்காங்க. அப்போ இந்த அணு ஆயுதங்களை எழுத படிக்க தெரியாதவங்களால உருவாக்க முடியுமா? முடியாது. அப்போது அழிப்பதாக இருந்தாலும், இந்த உலகை அழிப்பதாக இருந்தாலும் அதற்கு நீ கல்வி கற்க வேண்டும். அதைத்தான் அழிப்பதற்கான அந்த கல்வியை தான் இப்போ பள்ளிக்கூடங்கள், கல்லூரியெல்லாம் அதான் கொடுத்துட்டு இருக்கு. காரணம் ஏன் அழிக்கணுங்கிற எண்ணம் அவங்களுக்கு ஏன் வருது? அழிக்கணுங்கிற அந்த ஆராய்ச்சி ஏன் வருது? ஆராய்ச்சி பண்ணி அணு ஆயுதங்களை தயாரிக்கிறாங்க, அணு உலைகளை தயாரிக்கிறாங்க. எல்லா வகையிலும் இது வந்து வெறும் பாதுகாப்பு சம்மந்தப்பட்ட போர், இராணுவம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். அப்புறம் உணவு பார்த்திங்கன்னா நாம் சாப்பிட்ற உணவு இதுவும் அழிவு. இதுவும் இது நம்ம ஏன் அரிசி சாப்பிட்ணும், பிரியாணி சாப்பிட்ணுன்னு நினைக்கிறோம்? அதை பிள்ளைகளுக்கு கொடுக்குறோம், மற்றவங்களுக்கு கொடுக்குறோம். ஒரு கல்யாணம்னா விருந்து வச்சு எல்லாத்துக்கும் கொடுக்குறோம். ஏன்னா அழிக்கணுங்கிற எண்ணம். இந்த உணவை சாப்பிட்டா அழிவு வரும்னு தெரியும், ஆனால் சாப்பிட்றதுக்கு சுவையாக இருக்குது. கடைசியில் அது அழிவில் தான் கொண்டு விடும்னு தெரியும். அழிப்பதற்காகத்தான் இவ்வளோ ஆர்வமாக அந்த அந்த விருந்தெல்லாம் வைக்கிறாங்க. தான் பிள்ளைகளுக்கே கொடுக்குறாங்க. ஏன் தானே சாப்பிட்றாங்கல்ல? இது அழிக்கிற உணவுன்னு தெரிஞ்சும் அதற்கு நமக்கு நிறைய வரலாறு இருக்குது. கடந்த காலமும் சரி, இன்னையும் சரி, நோய்களால் பல கோடி பேர் செத்துக்கிட்டே இருக்காங்க. கண்டிப்பாக இந்த உணவு தான் காரணம்னு மக்களுக்கு தெரியும். ஆனால் ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா மக்கள் இதுக்கு அடிமையாக இருக்காங்க. அடிமையாக இருக்கிறதுனால இந்த உணவு தான் நம்மை அழிக்கிறது என ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். அந்த அடிமைத்தனம் இல்லாத என்னை போன்ற ஆட்கள் மட்டும்தான் இது வந்து ஒத்துக்குவாங்க. இதுதான் கண்டிப்பாக நோய்க்கு காரணம். எனக்கு சோறு ரொம்ப பிடிச்சிருக்கு, பிரியாணி ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா அது நோயை தரும், அதை சாப்பிடக்கூடாதுன்னா நோயை தரும்னு நான் ஒத்துக்க மாட்டேன். ஏன்னா நோயை தரும்னு நான் ஒத்துக்கிட்டா அப்புறம் அதை சாப்பிடக்கூடாதுங்கிற மனப்பான்மை எனக்கு வந்துடும். அப்புறம் இந்த உலகத்தில் வேறு என்ன இருக்குது? இந்த உலகத்தில் நான் பிரியாணி சாப்பிட்லன்னா என்ன இருக்குது? சோறு சாப்பிட்லன்னா வேறு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த எண்ணம் வந்துடும். அப்போ நான் என் என் உடம்பை அழிக்கிறது தான் இந்த உலகத்தில் நான் செய்ய வேண்டிய இன்பமாக இருக்குது, எனக்கு கிடைக்கக்கூடிய இன்பம். அந்த பிரியாணி சாப்பிட்டா நான் அழிஞ்சு போயிடுவேன், எனக்கு நோய் வரும். சோறு சாப்பிட்டா எனக்கு நோய் வரும். காய்கறிகளை சாப்பிட்டா, பழங்களை சாப்பிட்டா ஆரோக்கியம் வரும். அதுவே பிரியாணி சோறெல்லாம் சாப்பிட்டா எனக்கு நோய் வரும். அப்போ ஆனால் அதைத்தான் நான் ஆர்வமாக சாப்பிட்றேன்னா என்னை அழிப்பதற்காக நான் ஆர்வமாக செயல்படுறேன். அதுதான் இந்த உலகமே பார்த்தீங்கன்னா, நான் இன்ஜினியராக போகிறேன், டாக்டராக போகிறேன், எல்லாமே அழிவு தான், எல்லாமே அழிவு.
நான் வந்து இன்ஜினியர் ஆக போகிறேன், நிறைய கார்களை உருவாக்க போகிறேன் அப்படின்னு ஏன் அவ்வளோ ஆர்வமாக இருக்க? அதை உருவாக்குனா பத்து லட்சம் பேர் ஆக்சிடெண்ட்டில் சாவுறாங்க, பத்து லட்சம் பேருக்கு உடல் ஊனம் அடைகிறது ஒவ்வொரு வருஷமும். கடந்த பத்து வருஷத்தில் ஒரு கோடி பேர் செத்துருக்காங்க. அப்போ இதை கற்றுக் கொடுக்குற இடம் எது? பள்ளிக்கூடம். அப்போ இவங்க எதை கற்றுக் கொடுக்கிறார்கள் ஏன்னா அழிப்பது எப்படி என்பதை கற்றுக் கொடுக்கிறார்கள். அப்போ அந்த அழிப்பது எப்படி, அழிப்பதில் ஏன் மக்களுக்கு அவ்வளோ ஆர்வம், அழிப்பது எப்படி என்பதை ஏன் கற்றுக்கொள்கிறார்கள்? இப்போ காங்கிரீட் கட்டடம் இருக்குது, இதை கற்றுக் இதை கட்டணும்னா ஒரு எழுத படிக்க தெரியாதவங்களால் ஒரு காங்கிரீட் கட்டடம் கட்ட முடியுமா? அதுக்கு பள்ளிக்கூடத்தில் போய் படித்தவர்களால் மட்டும்தான் முடியும். காங்கிரீட் கட்டடம் உயரமான கட்டடம். அதே கட்டிடம் ஒரு நிலநடுக்கம் வந்துச்சுன்னா, இந்த தமிழ்நாட்டில் ஒரு எட்டு புள்ளி நாலுக்கு ஒரு நிலநடுக்கம் வந்துச்சுன்னா, பலமான நிலநடுக்கம் ஒரு சென்னையில் வந்துச்சுன்னா எத்தனை பேர் செத்து போவாங்க? பல லட்சம் பேர் செத்து போவாங்க. அப்போ நம்ம கட்டடம் இதை கட்டடம் அப்போ இந்த இந்த ஆபத்தெல்லாம் நமக்கு தெரியும், இருந்தாலும் நம்ம அங்கே இருக்கோம். அழிப்பதில் நமக்கு அழிஞ்சு போகிறதுல அவ்வளோ ஆர்வம் நமக்கு. அப்போ இந்த கட்டடத்தை கற்றுக் கொடு க எப்படி கட்ட வேண்டும் என்று யார் கற்றுக் கொடுக்கிறார்கள்? பள்ளிக்கூடத்தில் தான் கற்றுக் கொடுக்கிறார். அப்போ அழிப்பது கூட அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. அழிக்கணுங்கிற எண்ணம் பள்ளிக்கூடம் வந்ததுக்கப்புறம் தான் இருந்துச்சுன்னு இல்லை, பள்ளிக்கூடம் வந்ததுக்கு முன்னாடியே அழிக்கணுங்கிற எண்ணம் இருந்தது. பள்ளிக்கூடம் வந்த பிறகு அது நவீனமாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அழிப்பது எப்படி, ஈஸியாக எளிதாக எப்படி அழிப்பது? இந்த உலகத்தையே அழிக்கலாம். இங்கே பூமியில் இருக்கிற அணு ஆயுதங்களை வைத்து இந்த உலகத்தையே நம்ம அழிக்கலாம். அவ்வளோ அணு ஆயுதங்கள், அவ்வளோ அணுகுண்டுகள் இருக்குது. நூறு முறை அழிக்கலாம். அமெரிக்கா கிட்ட இருக்கிற அணுகுண்டை வச்சு நூறு முறை அழிக்கலாம் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அப்போ சீனாக்காரங்க சும்மா சளைச்சவங்களா? தென்கொரியாக்காரங்கிட்ட எவ்வளோ அணு அணுகுண்டுகள் இருக்கும். பூமிங்கிறது ஒன்று இல்லாமல் கூட பண்ண முடியும். அந்த சுற்றுவட்ட பாதையில் சூரியனை சுற்றி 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 கொண்டு இருக்கிற பல கோள்களில் பூமிங்கிறது இல்லாமல் செஞ்சிட முடியும். அந்த அளவுக்கு அணு ஆயுதங்கள் இருக்குது. வெடிச்சதுன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோ வெடிச்சிடும். சும்மாவே நீங்கள் ஒன்றும் பூமி அழிஞ்சதுன்னா பக்கத்தில் இருக்கிற நீங்கள் வந்து இப்போ நீங்கள் சுவிட்சு போட்டால் தான் அது வெடிக்கணுங்கிறது அவசியம் கிடையாது. ஒரு அணுகுண்டு இருக்குது, பக்கத்தில் வரிசையாக அணுகுண்டுகளை அடுக்கி வச்சுருக்காங்க. ஒரு அணுகுண்டு வெடிச்சதுனாலே பக்கத்தில் இருக்க எல்லா குண்டும் வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி அப்போ இது எல்லாம் ஏன் அழிக்கணுங்கிறதுல மனிதர்களுக்கு அவ்வளோ ஆர்வம் அப்படின்னா, நாம் சாப்பிட்ற உணவு இருக்குல்ல, இது நமக்கு நோயை தருகிறது. இது அழிவை நோக்கி அழைத்து செல்லு. ஒரு நோய் ஒருத்தருக்கு நாற்பது வயசில் வருது அப்படின்னா நாற்பது வயசில் வரல, உனக்கு சுகர் இருக்குங்கிறத நாற்பது வயசில் கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னு கிடையாது. சுகர் சின்ன வயசுலேயே ஆரம்பிச்சிருச்சு, நாற்பது வயசுல தான் அது முழுமை அடைகிறது. அப்பொழுது தான் அது சுகர் என்கிற முழுமை அடைகிறது. ஆனால் அதோட பயணம் சின்ன வயசுலேயே ஆரம்பிச்சிருச்சு. ஒருத்தருக்கு ஆஸ்மா வருது, நாற்பது வயசில் ஆஸ்மா வருதுன்னா சின்ன வயசுலேயே ஆரம்பிச்சிரும். ஆனால் அது நமக்கு தெரியாது. ஒரு சுகர் வருதா, அது நாற்பது வயசுல தான்ப்பா டெஸ்ட் பண்ணேன், இது நாள் வரைக்கும் எனக்கு சுகர் இல்லை, இப்போ டெஸ்ட் பண்ணி பார்த்தா எனக்கு சுகர் இருக்குது அப்படின்னா உனக்கு ஒரு வயசுலேருந்து அது ஆரம்பிச்சிருச்சு. ஒரு வயசில் உனக்கு சுகர் ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா ஒரு வயசுலேருந்து அப்போ என்ன காரணம் அப்படின்னா, நீ சாப்பிட்ற உணவு தான் காரணம். நீ சாப்பிட்ற பாரு மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், அரிசி, கேழ்வரகு, கோதுமை, உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்றது, இந்த சமையல் உணவு தான் உனக்கு நோயை தருது. அப்போ ஒரு வயசுலேருந்தே உனக்கு உனக்கு அழிவு ஆரம்பிச்சிருச்சு. அப்போது அந்த அது வந்து உனக்கு தெரியாது, ஆனால் உன்னுடைய மூளைக்கு தெரியும்.
உனக்கு தெரியாது, உன்னுடைய மூளைக்கு தெரியும். சாதாரண விஷயம் கிடையாது. உன் இதயத்தெல்லாம் நிர்வகிக்குது, எல்லாமே பண்ணுது, அதுக்கு தெரியும் இது அழிவை நோக்கி போகுது, இந்த இதயம் செயல்பட செயல்படுறது சிரமமாக இருக்குது, இவங்க சாப்பிட்ற சாப்பாடு தப்பாக இருக்குது, என்னடா இது. அப்போ அது என்ன பண்ணும், அழிவை பற்றி தான் பயந்துக்கிட்டே இருக்கும். அழிவை பற்றி பயந்துக்கிட்டு அழிய போகிறோம் அழிய போகிறோங்கிற அந்த பயத்திலே அது வேலை பார்த்துக்கிட்டே இருக்கும். பாரு வந்து ஒரு வயசில் ஆரம்பித்த அந்த சுகர் படிப்படியாக அதிகரிக்குது. இவங்க அதே உணவை சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, பேக்கரி உணவை சாப்பிட்றாங்க, சோறு சாப்பிட்றாங்க, மாமிசத்தை சாப்பிட்றாங்க, இவங்க அழிவை நோக்கி போயிட்டே இருக்காங்க. இந்த மூளைக்கு பயத்தில் அழிவை பற்றியே யோசிக்கும், அழிவை பற்றியே சிந்திக்கும். நாம் அழிய போகிறோம் அப்படிங்கும்போது இந்த உலகத்தையே நம்ம அழிச்சிடணும் அப்படிங்கிற எண்ணம் தான் வரும். இந்த உலகத்தில் எல்லாம் இந்த நாம் அழிவதாக இருந்தால் இந்த உலகத்தையே நாம் அழிச்சிடணும் நம்ம பங்குக்கு. அப்போ தான் நான் என்ன பண்ணுறேன், நான் விஞ்ஞானியாக போகிறேன். அந்த யாருக்காவது உடம்புல சின்ன வயசுலேயே நோய் ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னா அதை சாப்பிட்டாலே நோய் வந்துடும். ஆனால் வந்து பெரும்பாலானவங்களுக்கு தான் அவங்களுக்கு வந்து சர்க்கரை நோய் எல்லாம் வருது அப்படின்னா அவங்களுடைய எதிர்ப்பு சக்தி தகுந்த மாதிரி அது வருது. அப்போது சின்ன வயசுலேயே அந்த சிந்தனை, நான் இன்ஜினியர் ஆகணும், விஞ்ஞானி ஆகணும், டாக்டர் ஆகணும் அப்படின்லாம் சொல்கிற அந்த சிந்தனையோட அடிப்படையை பார்த்தீங்கன்னா அழிக்கணுங்கிற எண்ணம் தான், வேறு ஒன்றும் கிடையாது. அழிக்கணும், ஏன்னா நாம் அழிவை நோக்கி போகிறோம், நம்ம உடம்புல ஒரு நோய் உருவாயிடுச்சு, நாம் அழிய போகிறோம், அதிகபட்சம் எழுபது வயசை தாண்ட மாட்டோம், நானும் நூற்றி இருபது வருஷம் வரைக்கும் வாழ முடியும். ஆனால் அப்படி பார்க்கும்போது எழுபது வயசில் செத்து போனால் ஐம்பது வருஷம் நம்மளால் வாழாமல் போகிறோம். அது காரணம் இந்த உணவு தான் காரணம், இந்த இட்லி இந்த உணவுகள் தான் காரணம்னு இந்த மூளைக்கு தெரியும். நம்ம அழிவை நோக்கி போகிறோம், நமக்கு நோய் வந்துருச்சு. ஆனாலும் நம்ம அந்த உணவுக்கு இந்த கைகள் அடிமையாக இருக்குது, இந்த நாக்கு அடிமையாக இருக்குது, அப்படி அடிமையாக இப்போ அடிமைப்பட்டு கிடக்குது. அதனால் இந்த உணவை சாப்பிட்றத தவிர இந்த உடலுக்கு வேறு வழி இல்லை, அடிமையாயிடுச்சு, அதனால் இது சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும். அதனால் நாம் அழிவை நோக்கி அழிஞ்சு போகிறது நிச்சயம். எழுபது வயசில் நம்ம சாக போகிறது நிச்சயம். அதனால் எழுபது வயசில் சாக போகிறோம், ஆனால் நாற்பது வயசில் சுகர் வந்துடும். அப்புறம் நாற்பதுலேருந்து முப்பது வருஷம் இருக்குல்ல, முப்பது வருஷம் வெறும் போராட்டம் தான், மருந்து மாத்திரையை சாப்பிட்டு போராட வேண்டியிருக்கும். இவ்வளோ துன்பகரமாக வாழ்கிற இந்த உலகத்தை அழிச்சிடணும், நாமளும் அழிவை நோக்கி போகிறோம், அப்போ இந்த உலகத்தையும் அழிச்சிடணும் அப்படிங்கிற எண்ணம் தான் இந்த மாதிரி லட்சியங்கள் உருவாக்கணும்னா டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும். இப்போ டாக்டர் ஆகிற நோயை குணப்படுத்த தானே செய்கிறாரு, அவர் எப்படி அழிக்கிறதுக்கு காரணமாக இருக்குது? ஏன்னா அவர் மேலே நம்பிக்கை வச்சு தான் பல பேர் என்ன பண்ணுறாங்க, கண்டதையும் சாப்பிட்றாங்க. எதை சாப்பிட்டாலும் டாக்டர்கிட்ட போனால் அவர் நம்மளை குணப்படுத்திடுவார். ஏன் கண்ட உணவுகளையும் சாப்பிட்றாங்க, பால்கோவா சாப்பிட்றாங்க, குலாப் ஜாமுன் சாப்பிட்றாங்க. ஏன் டாக்டர்களும் அந்த நம்பிக்கை தான் கொடுக்குறாங்க, நீங்கள் என்ன வேணாலும் சாப்பிடுங்க, குலாப் ஜாமுன் உங்களுக்கு சர்க்கரை வராமல் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்றாங்க. எந்த நோய் வந்தாலும் நாங்கள் குணப்படுத்துகிறோம். டாக்டருக்கு மேலே அவ்வளோ நம்பிக்கை மக்களுக்கு. அதனால் அவங்க மேலே வச்சுருக்கிற அந்த கண்மூடித்தனமான நம்பிக்கையில் இவங்க கண்டதையும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இவங்க அழிவை நோக்கி போகிறதுக்கான அந்த தைரியத்தை டாக்டர்கள் கொடுக்குறாங்க. இப்போ பைக்கில் ஏன் வேகமாக போகிறாங்க? இவங்க ஏதாவது ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா டாக்டர்கள் தங்கள் திறமையை பயன்படுத்தி, மருத்துவர்கள்லாம் தங்களுடைய திறமையை பயன்படுத்தி கை காலை வச்சு சேர்த்துருவாங்க.
என்ன வேணாலும் பண்ணி காப்பாற்றிடுவாங்க அப்படிங்கிற அந்த நம்பிக்கை தான் வேகமாக அந்த மாதிரி தப்புகள்லாம் பண்ணுறதுக்கான தவறான உணவுகள். மற்றவங்கள நம்புகிறாங்க, மற்றவங்கள நம்புறதுனால தான் இந்த மாதிரியான நிலைமை. அது மாதிரி தன்னைத்தானே நம்பணும் அப்படிங்கிறப்போ இந்த மாதிரி மற்றவங்க மேலே குருட்டுத்தனமாக, அப்போ அதுதான் இந்த உலகத்துக்கு அழிவை நோக்கி போகிறதுக்கு நாம் சாப்பிட்ற சாப்பாடு தாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த சாப்பாடு சோறெல்லாம் சாப்பிட்டா அளவுக்கு அதிகமான வலிமை கிடைக்கும். இந்த வலிமை கிடைச்ச உடனே மனிதர்களுக்கு வந்து தன்னை மிகையாக நினைப்பாங்க. இந்த வலிமையை யார்ட்டையா நிரூபிக்கணும், அப்போ யாரையாவது அடிமைப்படுத்தணும், அதன் மூலம் தனது வலிமையை இந்த உலகத்துக்கு நான் நிரூபிக்கணும். ஏன்னா அந்த சோறெல்லாம் சாப்பிட்டா அவ்வளோ தெம்பு கிடைக்கும். நீங்கள் காய்கறி பழங்களை சாப்பிட்டா அந்த தெம்பு கிடைக்காது, மென்மையான ஒரு வலிமை தான் கிடைக்கும். அப்போ அடிமைப்படுத்தணுங்கிற அந்த எண்ணம் வராது. அன்பு செலுத்துவதற்கான அன்பு செலுத்துவதற்கு நமக்கு எளிமையான வலிமை போதும். பிறரை அடிமைப்படுத்துவதற்கு நமக்கு இந்த சோறெல்லாம் சாப்பிட்டா உடம்புல ஒரு தெம்பு வருதுல்ல, அது அது அந்த வலிமை நமக்கு தேவையாக இருக்கிறது பிறரை அடிமைப்படுத்துவதற்கு. அப்போ இந்த வலிமை என்பது நமக்கு எதை தருகிறது? பிறரை அடிமைப்படுத்துவதற்கான ஆற்றலை தான் தருகிறது. அடிமைப்படுத்த வேண்டும் என்கிற எண்ணத்தை தான் பிறரை அடிமைப்படுத்தி தனது வலிமை நிரூபிக்க வேண்டும் அப்படிங்கிற உணர்வை தான் இந்த சோறு, பூரி, பொங்கல், தோசை, பிரெட்டு, மாமிசம் இதெல்லாம் சாப்பிட்டா பிற உப்பு போட்டு சமைச்சு சாப்பிடும்போது பிறரை அடிமைப்படுத்தணுங்கிற எண்ணம் தான் வரும். பிறரை நேசிக்கணுங்கிற எண்ணம் வராது. இன்றைக்கி யாராலையும் நேசிக்க முடியல, மற்றவங்கள பேசாமல் இருக்காங்க, பேசக்கூட முடியல. மற்றவங்கள பேசினாலே அது பிரச்சனையாக தான் இருக்குது, சண்டையாக தான் இருக்குது, வன்முறையாக தான் இருக்குது. அதனால் பேசுவதை நிறுத்திவிடு, நம்மளால் இப்போ நேசிக்க முடியாது, அதுக்காக சண்டை போடாத. இது தெரியாமல் தான் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க கடந்த காலத்தில். ஏன் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க? நேசிக்க முடியல. இந்த உணவை சாப்பிட்டா நம்ம உடம்பே நம்மளால் நேசிக்க முடியாது. ஏன்னா நம்ம உடம்பே இந்த உணவை அழிச்சிக்கிட்டுரும், அழிக்கும். அப்படிங்கும் நாம் அழிவு நோக்கி போகும்போது மற்றவங்களையும் நம்மளால் நேசிக்க முடியாது. அதனால என்ன பண்ணாங்க, கடந்த காலத்தில் நம்மளால் நேசிக்க முடியாது மற்றவங்கள. ஏன்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாடு ஒரு விஷம், இது நம்மளை வந்து நோய்களை தந்து நம்மளை கொல்லக்கூடியது அப்படிங்கிற நமக்கு தெரியாமல் நம்ம என்ன பண்ணுறோம், நம்மளால் நேசிக்க முடியாதுங்கிற உண்மை தெரியாமல் மற்றவங்ககிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருந்தோம். இப்போ சண்டை போடுறதை நிறுத்திட்டோம். சரி, இப்போ நீ நேசிக்க ஆரம்பிக்க வேண்டியதுதானே, இப்போ அன்பு செலுத்த ஆரம்பிக்க வேண்டியது. இப்போ தான் சண்டே கிடையாதுல்ல, இப்போ தான் போரே கிடையாதுல்ல, சாப்பாடு நல்லா இருக்குது, இப்போ நேசிக்கலாம்ல. ஒரு குடும்பத்தினர் குழந்தைகளையோ மனைவியோ கணவனையோ நீ நேசிக்கலாம்ல, அப்பா அம்மாவை நேசிக்க முடியல. இப்போ தான் தெரியுது நம்மளால் நேசிக்க முடியல, அதனால தான் இவ்வளோ நாள் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தோங்கிறது இப்போ தான் தெரியுது. அதனால் ஏன் நேசிக்க முடியல? நீ நீ சாப்பிட்ற உணவு உனக்கு நன்மை தரும்போது தான் நீ உன்னையே நீ நேசிக்க முடியும். நீ எப்படி நேசிப்ப? உன் உணவு மூலமாக தான், நீ உண்ணுகிற உணவு மூலமாகத்தான் நீ உன்னை நேசிப்பாய். நீ வாழ்கிற வாழ்க்கை முறை மூலமாகத்தான் நீ உன்னை நேசிப்பது வெளியில் தெரிய வரும். நீ சாப்பிட்ற சாப்பாடு, இப்போ நீ விஷத்தை சாப்பிட்ற அப்படின்னா நீ உன்னை நேசிக்கிற ஒருத்தர் தன்னை விஷத்தை சாப்பிடுவாரா? நான் என்ன நேசிக்கிறதுனால தான் நான் காய்கறிகளையும் பழங்களையும் சாப்பிட்றேன், கீரைகளை கிழங்குகளை சாப்பிட்றேன், இலைத்தழைகளை சாப்பிட்றேன், பருப்புகள் கடலைகளை சாப்பிட்றேன். நாம் என்னை நான் நேசிப்பதால் தான் நான் மாமிசத்தை சாப்பிடுவதில்லை, அரிசி கேழ்வரகு கோதுமையை நான் சாப்பிடுவதில்லை.
அப்படி இருக்கும்போது நீ உன்னை நேசிப்பதாக இருந்தால் உன்னை நேசிக்கின்ற உனது உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கின்ற உணவுகளை சாப்பிட வேண்டும். நீ சாப்பிடுவதோ முட்டை பப்ஸ், நீ சாப்பிடுவது வெஜ்ஜு பப்ஸ், சிக்கன் பப்ஸ் நீ சாப்பிட்ற, வெள்ளைச்சீனி கலந்த டீ காஃபியை குடிக்கிற. அப்போ நீ உன்னை நேசிக்கவில்லை. உனது உடலுக்கு நோயை தருகிற உணவுகளை நீ சாப்பிடுகிறாய் என்றால் உன்னை நீ வெறுக்கிறாய், உன்னை நீ அழிப்பதற்கு நீ முயற்சித்து கொண்டிருக்கிறாய். அப்படி இருக்கும்போது உன்னுடைய சிந்தனை எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நான் பிரியாணி செய்ய போகிறேன் அப்படின்னு நீ சிந்திக்கிற, அல்லது டீ காஃபி போட போகிறேன், வெள்ளைச்சீனியை போட்டு சூப்பராக ஒரு காஃபி போட போகிறேன் அப்படின்னு நீ சிந்திக்கிற. எந்த அளவு போடணும், எவ்வளோ போடணும், எவ்வளோ பால் ஊற்றணும் அப்படின்னு நீ சிந்திக்கிறல்ல. அப்போ அந்த சிந்தனை என்பது என்னது? அழிவுக்கான சிந்தனை தானே. அழிவை நோக்கி போகிறதுக்கு தானே நீ சிந்திக்கிற. அதை சாப்பிட்டா உன் உடம்புல அழிவு வரும், நோய் வரும். அப்போ இந்த நோயை உருவாக்குறதுக்காக தான் நீ சிந்திக்கிற. எப்படி சிந்திக்கிற? டீயில் வெள்ளைச்சீனி எவ்வளோ கலக்கணும், எவ்வளோ பால் ஊற்றணும், எவ்வளோ பால் ஊற்றினா அந்த காஃபி சூப்பராக இருக்கும் அப்படின்னு நீ சிந்திக்கிறல்ல. அந்த சிந்தனையோட அடிப்படை எது? உன் உடம்புல எப்படி நோயை உருவாக்கலாம், நோயை நோக்கி போகும்போது நான் எப்படி சந்தோஷமாக போகிறது, இதுதான் அந்த சிந்தனையை தீர்மானம். அதனால்தான் நம்ம சிந்தனை எது தீர்மானிக்கிறது? இந்த அழிவுபூர்வமான சிந்தனைக்கு நாம் சாப்பிட்ற உணவுகள் தான் காரணமாக இருக்குது. அப்போ நான் என் உடம்பு மேலே ஆரோக்கியமாக இருந்தால் நான் என்ன பண்ணுவேன்? டீ காஃபி குடிக்க மாட்டேன், மாமிசம் சாப்பிட மாட்டேன், சோறு சாப்பிட மாட்டேன், பூரி சாப்பிட மாட்டேன், பொங்கல்லாம் சாப்பிட மாட்டேன், ப்ரெட்டு ப்ரெட்டு முட்டை பப்ஸு, வெஜ்ஜு பப்ஸ்லாம் நான் சாப்பிட மாட்டேன். அப்போ நான் என்ன சாப்பிடுவேன்? காய்கறிகளை சாப்பிடுவேன், பழங்களை சாப்பிடுவேன். இப்போ இப்போ வந்து இந்த உலகத்தில் வேறு வழி இல்லை, கொஞ்சம் குறைவாக எடுத்துப்பேன், கீரைகளை எடுத்துப்பேன். இந்த மாதிரி. அப்போ என்னுடைய சிந்தனை பாருங்கள், ஒரு அழிவை நோக்கிய சிந்தனையாக இல்லை, எனது உடலை பாதுகாக்க வேண்டும் என்கிற சிந்தனையாக இருக்கிறது. அப்போ நான் எதை செஞ்சாலும் அது நன்மை தான். நான் என்னுடைய சிந்தனையில் அந்த ஆக்கப்பூர்வமான சிந்தனை தான் வரும், ஆக்கப்பூர்வமான சிந்தனை தான் வரும். அதனால் நம்முடைய சிந்தனை ஏன் மக்கள் அழிவை நோக்கி போகிறாங்கன்னா, நாம் சாப்பிட்ற சாப்பாடு அழிவை தருவதாக இருக்கிறது. அதனால் தான் நாம் அழிவுற அழிவை நோக்கி போகிறோம். இன்றைக்கி ஏன் வந்து இந்த அமெரிக்காக்காரன் பாருங்கள், எவ்வளோ ட்ரம்பு, அந்த ட்ரம்ப் எப்படி வந்து இந்த உலகத்தை ஒரு பதற்றத்துக்குள்ளாக்குறாங்க பாருங்கள், ஒரு பதற்றத்துக்கு உள்ளாக்குறாங்க பாருங்கள். அணுகுண்டு இருக்குன்றான், என்கிட்ட அவ்வளோ அணுகுண்டு இருக்குன்றான், இந்த நூறு முறை இந்த உலகத்தை என்னால் அழிக்க முடியும் எச்சரிக்கையாருன்றான், காசாவை நாங்கள் கைப்பற்ற போகிறோன்றான். ஒரு பதட்டமாகவே வச்சுருக்கான் பாரு, இந்தியர்களை நான் வெளியேற்றுன்றான். அழிக்கணுங்கிற அந்த வெறி அவங்ககிட்ட இருக்குது. காரணம் அவன் சாப்பிட்ற சாப்பாடு அப்படி. நமக்கும் இருக்குது. நம்மளால் எதை அழிக்க முடியும்? நம்மளால் அந்த மாதிரி அவங்க கூட போய் சண்டை போட முடியாது. நம்மளால் என்ன பண்ண முடியுமோ அந்த அழிவு வேலைகளை நாம் ஈடுபட்டுருக்கோம். புகை புகைப்பிடிக்கிறது, வீட்டில் சண்டை போடுறது, உறவுகள், இப்படி நம்மளால் என்ன முடியுமோ அதற்கான அழிவு. அதனால் அழிவுபூர்வமான சிந்தனையை தூண்டக்கூடியது நீங்கள் உண்ணுகிற உணவு உங்களை அழிப்பதாக இருந்தால் நீங்கள் அழிவை பற்றி சிந்திப்பீர்கள். நீங்கள் சாப்பிடுகிற உணவு உங்களை அழிப்பதாக அழிக்கக்கூடியது என்றால், நீங்கள் வெள்ளைச்சீனி சாப்பிட்டா உங்களால் ஆக்கப்பூர்வமாக சிந்திக்க முடியாது. வெள்ளைச்சீனி சாப்பிட்டா, வெள்ளைச்சீனி கலந்த டீ காஃபியை குடிச்சிட்டிங்க அப்படின்னாலே உங்கள் சிந்தனை மாறிவிடும். அதுபோல் சோறு சாப்பிட்டாலே உங்கள் சிந்தனை மாறிவிடும், அழிவை பற்றி சிந்திக்க ஆரம்பிச்சிருவீங்க. மாமிசம், உப்பு கலந்து சமைக்கப்பட்ட மாமிசம், அது உப்பு சேர்க்காம கூட நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய் இதெல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாலே நீங்கள் அழிவை பற்றி சிந்திக்க ஆரம்பிச்சிருவீங்க.
அதனால் வந்து ஆக்கப்பூர்வமாக சிந்திக்கணும்னா உங்கள் உடம்புக்கு ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட்டீங்கன்னா ஆக்கப்பூர்வமாக சிந்திப்பீங்க. இன்றைக்கி வந்து விண்வெளிக்கெலாம் போகிறாங்கல்ல, இதெல்லாம் அழிவு பற்றின சிந்தனை தான் காரணம். விண்வெளிக்கு போ விண்வெளி ஆராய்ச்சியில் ஈடுபடுகிற அதே விஞ்ஞானிகள் தான் அணுகுண்டையும் கண்டுபிடிக்கிறாங்க அணுகுண்டையும் கண்டுபிடிக்கிறாங்க. அதனால் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதனால் வந்து அணுகுண்டை கண்டுபிடிக்கிற அதே விஞ்ஞானிகள் தான் விண்வெளிக்கும் போகிறாங்க. விண்வெளிக்கு போ இது எல்லாமே பாதுகாப்பு பல நோக்கங்களுக்காக இருக்குது. நீ மொபைல் ஃபோனை கையில் கொடுத்துட்டு இந்த மொ விங்க விண்வெளிக்கு போகிறனால தான் மொபைல் ஃபோன் பார்க்குறோம். மொபைல் ஃபோன் பார்த்தா என்ன ஆகும்? கண்ணு கெட்டு போயிடும். கண்ணு கண்ணு கெட்டு போயிடும், சோம்பேறித்தனம் வரும், மலச்சிக்கல் வரும், செரிமான குறைபாடு, நோய் வரும், உடல் பருமன் ஆகும், மனுஷங்கிட்ட பேசணுன்னே தோணாது. அப்போ இந்த அந்த மொபைல் ஃபோனை கண்டுபிடிக்கிறவன் எதை பற்றி சிந்திக்கிறான்? அந்த மனித உறவுகளை அழிக்க வேண்டும், உடல் ஆரோக்கியத்தை கெடுக்கணும் அப்படிங்கிறக்காக தான் அவனுடைய நோக்கம். அதுதான் இந்த மாதிரி மொபைல் ஃபோன்லாம் கண்டுபிடிச்சி நம்ம கையில் கொடுக்குறாங்க. டிவி ஏன் கண்டுபிடி டிவி பார்த்தா டிவிக்கு அடிமையாகும், மனுஷங்கிட்ட பேச மாட்டாங்க, சோம்பேறி ஆகிடுவாங்க, உடம்பு குண்டாகும், உடம்புல நோய் வரும், மலச்சிக்கல் வரும், செரிமான குறைபாடு வரும். அதனால தான் டிவி. அப்போ மனிதர்களை அழிக்கணும் அப்படிங்கிற அந்த சிந்தனையை அடிப்படையாக கொண்டு தான் அந்த டிவியை கண்டுபிடிக்கிறாங்க. அதனால் வந்து இப்போ ம மருத்துவத்துறையாக மருந்துகளை கண்டுபிடிக்கிறாங்க. நோயை குணப்படுத்த விடாமல் நோய்களுக்கு அந்த மருந்துகளுக்கு அடிமைப்படுத்தணும், மருந்துகளை மருந்துகளை நுகர்வோர்களாக மக்களை மாற்ற வேண்டும். எப்போவுமே இந்த மருந்து உங்களுக்கு தேவைப்படணும், குணப்படுத்திடக்கூடாது. குணப்படுத்த முடியும். இந்த அதாவது இந்த உலகத்தில் நோயை குணப்படுத்த முடியும், ஆனால் விட மாட்டாங்க மனிதர்களிடம் வந்து. இப்போ அமைதியாக வாழ முடியும், ஆனால் அமைதியாக வாழ மாட்டாங்க. அதுபோல் நோயை குணப்படுத்த முடியும். கோடிக்கணக்கான மருத்துவர்கள் இருக்காங்க, அதிநவீன ஆராய்ச்சி இருக்குது. ஆனால் அந்த மருந்து கம்பெனி வியாபாரிகளிடம் அந்த மருத்துவத்துறை மாட்டிக்கிட்டனால அது ஒரு நோயை குணப்படுத்தினா தொடர்ந்து தொழில் பண்ண முடியாது. மிகப்பெரிய ஃபேக்ட்ரியை வச்சுக்கிட்டு அவன் வந்து தொழில் பண்ணிகிட்டு இருக்கான். ஆயிரக்கணக்கான தொழிலாளர்களை வச்சு மருந்தை தயாரிச்சுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீ வந்து நோயை குணப்படுத்திட்டாக்கா அதுக்கு பிறகு அந்த இப்போ வந்து ஒரு சர்க்கரை நோயை குணப்படுத்துறதுக்கு ஒரு மாத்திரை தயாரிக்கிறாங்க, மருந்து தயாரிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு மிகப்பெரிய தொழிற்சாலை இருக்கும். அங்கே பலாயிரக்கணக்கான வேலை பார்ப்பாங்க, மிகப்பெரிய தொழிற்சாலை. அப்போ அவங்க எதை நம்பி அந்த தொழிற்சாலையை ஆரம்பிச்சிருக்காங்க? அந்த நோய் குணமடைஞ்சிச்சுன்னா அந்த அப்புறம் அந்த தொழிற்சாலை அவ்வளோதான், ஃபெயிலியர். அப்போ அந்த தொழிற்சாலை தொடர்ந்து நடைபெற வேண்டும். இந்த தொழிற்சாலையை நம்பி பல ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் வாழ்வாதாரம், அந்த முதலாளிகள் ஆடம்பரமாக வாழணும், அந்த நம்பிக்கையில் தொடர்ந்து ஆடம்பரமாக வாழணும். அப்போ அந்த நோய் குணமாகக்கூடாது. குணமாகாமல் இருந்தால் தான் அவங்க அந்த வேலையை அவங்க தொடர்ந்து செய்ய முடியும், தொடர்ந்து அவங்க வாழ்வாதாரம் பாதுகாக்கப்படும். ஒரு நோய் குணமாயிடுச்சுன்னா அப்புறம் அந்த தொழிற்சாலையை மூட வேண்டியதுதான், தொழிற்சாலையை மூடிட வேண்டியதுதான். ஒரு குறிப்பிட்ட மருந்தை தயாரிப்பதற்கு தகுந்தாற் போன்று தான் அந்த தொழில்நுட்பத்தில் அந்த தொழிற்சாலை இயங்கி கொண்டிருக்கும். அப்போ இந்த நோயே குணமாயிடுச்சுன்னா அப்புறம் அந்த தொழிற்சாலையே இருக்காதுல்ல, தொழிற்சாலையே மூடிட வேண்டியதுதான். பல பல கோடி கணக்கில் தொழிற்சாலையை உருவாக்கி லட்ச ஆயிரக்கணக்கான கோடி ரூபா செலவழித்து அப்போ அதை நம்பின அதனால் என்ன பண்ணுவாங்க, அந்த நோய் குணமாகக்கூடாது, இந்த மாதிரி சர்க்கரை நோயாளிகள் அதாவது நோயாளிகளை நம்பி தான் நாங்கள் இந்த தொழிற்சாலையை ஆரம்பிச்சிருக்கோம், தயவுசெய்து அந்த நோயை பாதுகாக்கும் போது தான் இவர்களுடைய வாழ்வாதாரத்தையும் பாதுகாக்க முடியும், இவங்களுடைய ஆரம்பமான உலகையும் பாதுகாக்க முடியும். அதனால் நம்ம அழி அழிக்கணுங்கிற இந்த எண்ணத்தை தூண்டுறது நம்ம சாப்பாடு தான். நீங்களே கூட நான் சொல்கிற உணவை சாப்பிட்டு பாருங்கள், அழிக்கணுங்கிற எண்ணமே வராது உங்களுக்கு.
இந்த உலகமே உங்களுக்கு வந்து இந்த உலகமே அழிக்கணுங்கிற எண்ணத்தில் உருவான உலகம் தான் இது. இந்த உலகை அழித்து உருவான உலகம் தான் இந்த இது உலகம். இந்த இயந்திர அறிவியல் உலகம் இருக்குல்ல, காங்கிரீட் கட்டடம் எல்லாமே இந்த இயற்கை வளத்தை அழித்து சுரண்டி மலையை உடச்சி மலையை உடச்சி பள்ளம் நோண்டி இரும்பை இரும்பை எடுத்து உள்ளே இருக்கிற டீசலை எடுத்து எல்லாத்தையும் சுரண்டி தானியங்கள் எல்லாத்தையும் சொ எல்லாத்தையும் தானியங்கள்னு சொல்கிறேன் தப்பு, எல்லாத்தையும் சுரண்டி அழித்து தான் இந்த உலகத்தை உருவாக்கி வச்சுருக்காங்க. அழிச்சாதான் இப்படி ஒரு உலகத்தை உருவாக்க முடியும். அதனால் அழிக்கணுங்க. நம்ம வந்து காய்கறிகள் பழங்கள் இதெல்லாம் சாப்பிட்டா நம்ம உடம்பு உடல் ஆரோக்கியத்தை வர அழிக்கணும். அப்போ தான் இந்த உலகத்தை உருவாக்க முடியும். நீ குடும்பத்தோட நேரம் செலவழிக்காத உன் மகிழ்ச்சியை அழிக்கணும். அப்போ தான் இந்த உலகத்தோட உலகத்தை உருவாக்க முடியும். உன் மகிழ்ச்சியை அழிக்கணும், உன் சந்தோஷத்தை அழிக்கணும், உன் சந்தோஷத்தை தியாகம் பண்ணு, உன் மகிழ்ச்சியை தியாகம் பண்ணு. தியாகம் பண்ணி மனிதர்களை அடிமையாக பாரு, அவங்களுக்கு வலிக்கும்னு நினச்சி கவலைப்படாத, வேலை வாங்கு, அவங்கள அவமானப்படுத்து, மிரட்டு, அச்சுறுத்து, அடிமைப்படுத்து, வேலை வாங்கு, அப்போ தான் அவங்க இந்த வேலையை செய்வாங்க. இப்படி மனிதர்களை அவமானப்படுத்தி அவங்களுடைய சுயமரியாதையை அழித்து மகிழ்ச்சியை அழித்து அப்படி தான் இந்த உலகத்தை உருவாக்கி வச்சுருக்காங்க. அப்போ அழிக்கணுங்கிற அந்த சிந்தனை எங்கேருந்து உருவாகுது? அவர்கள் உண்ணுகிற உணவிலிருந்து தான் உருவாகுது. நீங்கள் காய்கறிகள் பழங்களை சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கிங்க, கீரைகள் கிழங்குகளை சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கிங்க, பயிர்கள் பருப்புகளை சாப்பிட்டீங்க, கடலைகள் கடலைகளை சாப்பிட்டீங்க, இலைதழைகளை சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கிங்க, அழிக்கணுங்கிற எண்ணமே வராது. உப்பே சேர்க்கக்கூடாது, அழிக்கணுங்கிற எண்ணமே வராது. இந்த இயற்கையை அழிக்கணும் அப்படிங்கிற எண்ணமே வராது. அந்த மாதிரி அழிக்கணுங்கிற எண்ணத்துக்கு காரணம் நாம் சாப்பிட்ற இந்த உப்பு கலந்து சமைக்கப்பட்ட தானியம், மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், இந்த உணவுகள் தான் காரணம். இதை சாப்பிட்டா அழிக்கணுங்கிற எண்ணம் வரும். அதுவே காய்கறிகள் பழங்களை சாப்பிட்டேன்னா கீரைகள், ஏன்னா அதுதான் மனித உணவு. மனித உணவுகள் உண்பதற்கு இயற்கை அனுமதித்த உணவு. காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பருப்புகள், படல், கடலைகள், கா காளான் இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு அழிக்கணுங்கிற எண்ணம் வராது. உப்பு சேர்க்கக்கூடாது. அதனால் உணவை மாற்ற வேண்டும். ஏன்னால் நம்மளாம் தாவர உண்ணிகள், நமக்கு கடவாப்பல் கொடுத்துருக்கு. உணவை அரைத்து விழுங்குவது நமது வழக்கம். சிங்கமோ புலியோ மாமிசத்தை துண்டு துண்டுகளாக நறுக்கி அப்படி விழுங்கக்கூடியவை. அவைகளை உணவுகளை அரைக்காது, மாமிசத்தை அரைக்க முடியாது. நம்மெல்லாம் தாவர உண்ணிகள். தாவர உண்ணிகள் அனைத்தும் உணவை அரைத்து தான் விழுங்கும். அதனால் தாவர உணவுகளை மட்டும்தான் அரைக்க முடியும், மாமிசத்தை அரைக்க முடியாது. அதனால்தான் சிங்கம் புலி கரடிகளுக்கு கடவாய்ப்பல் என்று என்பது கிடையாது.